தமிழ்நாடு முழுவதும் சுமூகமாக தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் நித்யானந்தன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் ஓய்கிறது. இந்த நேரத்தில் தமிழ்நாடு தேர்தலுக்கு தயாராக இருக்கிறதா என்பது குறித்து பேசுவதற்காக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாகு நம்மிடையே இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய சவாலுக்கிடையே நடைபெற்றாலும் பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. இந்த நேரத்தில் வாக்காளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம என்ன சொல்றோம்னாக்க, ஒவ்வொரு வாக்காளர்கள் தவறாமல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடியில் வந்து நமக்கு நம்ம யாருக்கு அவங்க இது பண்ணுறாங்களோ ஓட் போடலாம். ஸோ அதுக்கு நிறைய ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் ஒவ்வொரு வாக்காளர் தவறாமல் நம்ம வாக்குச்சாவடியில் வந்து ஓட் போடலாம்.
பதற்றமான வாக்குச்சாவடிகள், அதே நேரத்தில் பாதுகாப்பு எந்த அளவிற்கு பலப்படுத்தப்பட்டிருக்கு? துணை ராணுவம் வந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பாதுகாப்பாக அனைத்து வாக்குச்சாவடிகளும் தயார் நிலையில் இருக்கு? பாதுகாப்புன்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கா?
அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு மக்களே நம்ம பாராட்டணும். ஏன்னா இங்கே லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ரொம்ப நல்லா தான் இருக்குது. எலெக்ஷன் கமிஷனில் அது நிறைய அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் பண்ணுறதுக்கு, பீஸ்ஃபுல் எலெக்ஷன் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒன்றும் டிஃபிகல்ட் இல்லை. ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற சிஸ்டம் நல்லா இருக்குது, அது ஒரு நம்ம சொல்லலாம். ஸோ இருந்தாலும் கூட எலெக்ஷன் கமிஷனாலே ஒரு 190 CAPF, central arm police forces, அதில் சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் அந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்ம் போலீஸ் எல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க நம்ம இந்த மாதிரி கிரிட்டிக்கல் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷனில் எல்லாம் அவங்க உபயோகம் பண்ணிட்டு எப்படி லா அண்ட் ஆர்டர் பாதுகாப்பாக கொடுக்கறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணோம். அந்த neutral image of the election commission அதுவும் மெயின்டைன் பண்ணணும். அது எல்லாத்துக்கும் நாங்கள் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஜென்ரலாக நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்னாக்க, எப்படி நம்ம சுமூகமாக எலெக்ஷன் இதெல்லாம் இப்போது அனௌன்ஸ்மெண்ட்டு அவங்க பிரச்சாரம் எல்லாம் பண்ணும்போதும் லா அண்ட் ஆர்டர் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராமல் பண்ணியிருக்காங்களோ அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். 19ஆம் தேதி கூட அது மாதிரி லா அண்ட் ஆர்டர் இல்லாமல் ஸ்மூத்தாக நம்ம எல்லாரோடைய ஒத்துழைப்போடு நம்ம ஒரு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணலாம்.
குறிப்பாக இந்த பிஃபோர் 48 ஹவர்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான நேரம் என்பாங்க. இந்த நேரத்தில் பணப்பட்டுவாடாவை தடுப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? தற்பொழுது கூட பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வந்து இபி கரண்ட்டை துண்டித்து விட்டு அதன் பிறகு பணம் கொடுக்க திட்டமிட்டிருப்பதெல்லாம் புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன செய்ய போறோம் அந்த பணப்பட்டுவாடாவை தடுப்பதற்கு இந்த 48 மணி நேரத்தில்?
அந்த மாதிரி லார்ஜ் ஸ்கேல் இது எலக்ட்ரிசிட்டி காட்டெல்லாம் நம்ம இதுக்கு வரல, இப்போ தான் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம ஒரு சி விஜில் ஆப் இருக்கு. அந்த சி விஜில் ஆப்பில் ஒரு பொது ஜனங்கள் கூட, ஒரு காமன் சிட்டிசன் அவன் கூட அதில் அவங்களோட சொந்த கையில் இருக்கிற செல்ஃபோனில் இந்த மாதிரி பணப்பட்டுவாடா எல்லாம் பண்ணுறாங்கனாக்க அவங்க ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ அதில் எடுத்துகிட்டு அனுப்பிச்சிட்டா டக்குன்னு நம்மக்கிட்ட அது வந்துடும். அது பார்க்குறதுக்கு நாங்கள் 24/7 ஆல் the time நம்ம அது மாதிரி ஒரு மானிட்டரிங் ரூம்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறோம். அதில் பார்த்துட்டு ஒரு 100 மினிட்ஸ்க்கு உள்ளே அதுக்கு நம்ம ஆளெல்லாம் ரீச் பண்ணிட்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ அதனால மக்கள் நமக்கு அது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துருவோம்.
இதே தமிழ்நாட்டில் பணப்பட்டுவாடா குறித்து தேர்தல் நிறுத்தப்பட்ட வரலாறு இருக்கு. ஆனால் உங்களுடைய தலைமையில் தேர்தல் நிறுத்தப்படாமல் இவ்வளவு தூரம் கடந்து வந்து தேர்தல் நடத்தக்கூடிய இடத்திற்கு கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளவு பெருமையாக கருதுறீங்க இந்த நேரத்தில் இந்த பணி?
இது நம்ம சொந்த முறையில் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே ஒரு டீம் ஒர்க், அப்புறம் இங்கே ஒரு நல்லா கண்டியூசிவ் அட்மாஸ்பியரும் இருக்குது. இப்போ லா அண்ட் ஆர்டர் நல்லா மேனேஜ்மெண்ட்டு இங்கே பண்ணியிருக்கிறோம்னாக்க அதுக்கு நம்ம மட்டும் கிரெடிட் எடுக்க முடியாது. இந்த ஊரில் இருக்கிற ஒரு முறை, இந்த ஊரில் இருக்கிற ஒரு ஆல்ரெடி ஒரு சிஸ்டம் இருக்கிறது, அது பாராட்டிக்கலாம். அட் the same time நான் மட்டும் இல்லை, நம்ம மாதிரி ஒரு 3 லட்சத்துக்கு மேலே அரசு அலுவலர்கள், 1 லட்சத்துக்கு மேலே ஒரு காவல் அதிகாரிகள் அவங்களோட கடமையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு கிரேட் டீம் ஒர்க் நம்ம அதே மாதிரி பார்க்குறோம். ஏன்னா இவ்வளோ பேருக்கு மொபிலைஸ் பண்ணி ட்ரைனிங் கொடுத்துட்டு அதில் நீங்கள் பார்த்தா ஒரு 70% பெண்கள் இதில் நமக்கு அதிகாரியெல்லாம் இருக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடுலேருந்து போயிட்டு ஒரு நாள் இன்னொரு ஊரில் ஆல்மோஸ்ட் 2 days, ஒரு 2 நாள் இன்னொரு ஊரில் ஸ்டே பண்ணி இவ்வளோலாம் பண்ணுறாங்க. So my heart goes out to all our staff. இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்குறனால பண்ணியிருக்கிறோம். So we hope everything will go smooth.
Last question, இந்த 48 மணி நேரத்தில் பிரச்சாரங்கள் எந்தெந்த வகையெல்லாம் செய்யக்கூடாது? செல்போன்கள், இந்த சமூக வலைதளங்கள்லாம் உங்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த 48 மணி நேரத்தில்?
இந்த 48 மணி நேரம் இன்னைக்கு 6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம எலெக்ஷன் கமிஷனோடைய ஆக்ட் படி, ரிப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் படி, நம்ம not only political parties or அவங்களோட மெம்பர், ஈவன் ஒரு பொதுமக்கள் கூட அது ஒரு வாக்காளருக்கு நம்ம ஒரு சைலண்ட்டாக நம்ம அவங்க ஒரு நல்லா திங்க் பண்ணுறதுக்கு ஒரு அவசரம் கொடுக்கணும். இந்த இனத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பாசிட்டிவாக நம்ம அது பார்க்கணும். இந்த நேரத்தில் திருப்பி திருப்பி நம்ம பிரச்சாரம் எல்லாம் பண்ண தேவையில்லை சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக அதுக்கு சட்டம் எல்லாம் போட்டு எலெக்ஷன் கமிஷனில் உத்தரவுலாம் நீங்கள்லாம் கவர் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம ஒரு அவசரம் கொடுக்கலாம். அவங்க வீட்டில் உட்காந்து யாருக்கு ஓட் போடணுமோ அவங்க நல்லா திங்க் பண்ணிவிட்டு ஓட் போடலாம். ஸோ அதுக்கு கேண்டிடேட்ஸ் எல்லாம் கான்ஸ்டிடியூன்ஸ்ல கேண்டிடேட்ஸ்க்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வெளியூர்லேருந்து வந்த நபரெல்லாம் வெளியில் போகணும். பிரச்சாரம் இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. எலக்ட்ரானிக் மீடியாவில் என்ன மாதிரி பிரச்சாரம் எல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்புறம் இதெல்லாம் வெறும் கேண்டிடேட்க்கு மட்டும் இல்லை, ஒரு சாதாரண நபருக்கு கூட for all the citizen it will be applicable. So நம்ம கேம்பெயின் பண்ணக்கூடாது இந்த நேரத்தில்.
பணம் கொடுப்பது வாங்குவது தவறு.
அது பணம் கொடுப்பது வாங்குவது தவிர, ஏன்னா இந்தியன் பெனல் கோட் பற்றியும் அது தவறு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம வரும்போது அதுக்கு ஆக்ஷன் ஐபிசி முறையிலும் நம்ம எடுக்கலாம், எம்சிசி முறையிலும் எடுக்கலாம். ஸோ நம்ம ஜனங்கள் இதுக்கு நமக்கு they can strengthen our hands to implement it. இதை நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க நமக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் நம்ம இது நல்ல முறையில் இது செஞ்சிருக்கலாம்.
வெற்றிகரமாக இந்த தேர்தலை நடத்தி முடிப்பதற்கு Jaya Plus சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார். நாம் பார்த்திருக்கலாம், மிக முக்கியமாக வாக்காளர்கள், இளம் தலைமுறை வாக்காளர்கள் வந்து வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய வலியுறுத்தலாக இருக்கிறது. தமிழ்நாடு தலைமை தேர்தலும் அதிகாரியும் அதை தான் குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் ச. நித்யானந்தன்.